வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான முட்டைகோஸ் ஸ்வீட் கார்ன் வச்சு பொரியல் தாங்க செய்யப்போகிறோம். இந்த மாதிரி விதத்தில் நம்ம பொரியல் செய்து கொடுக்கும்போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ குழந்தைகளாம் ஸ்வீட் கார்னால் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. இப்போ நம்ம முட்டைகோஸ் பொரியல் மற்ற பொரியலெல்லாம் செய்யும்போது கொஞ்சமாக ஸ்வீட் கார்ன் சேர்த்து செய்யும்போது வித்தியாசமான சுவையில் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இந்த பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 400 கிராம் பக்கம் முட்டைகோஸ் பொடி பொடியாக நறுக்கி கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க பொரியலுக்கு. இது கூடவே ஒரு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேங்க. இந்த முட்டைகோஸ் கூட கலந்து பொரியல் செய்யறதுக்கு. ஸ்வீட் கார்னில் இந்த முதல் லேயர் மட்டும் நம்ம எடுத்துட்டா மற்றது எல்லாமே சுலபமாக எடுத்துடலாங்க. நல்லா உறிஞ்சு வந்துடும் உங்களுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கும் போது. பொரியலுக்கு தாளிச்சு விட்றதுக்குங்க 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, சிறிதளவு கருவேப்பிலை. இது கூடவே 10-15 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு 4 பச்சை மிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய்க்கு பதிலாக வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட கழுவி வச்சுருக்கிற 400 கிராம் முட்டைகோசை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஸ்வீட் கார்னையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா கடைசியாக கொஞ்சம் பொடி உப்பும் கூட கலந்துக்கலாங்க. இப்போ காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு 100 ml விட்டுருக்கேன். பத்தலைன்னா மறுபடியும் கூட தண்ணி விட்டுக்கலாங்க. எடுத்த உடனே நிறையா பொரியலுக்கு தண்ணி சேர்த்துக்கூடாது. காய் வேகட்டும். ஸ்வீட் கார்னும் முட்டைகோஸ் சேர்த்துங்க. ஒரு 10-15 நிமிஷத்தில் நல்லா வெந்துருங்க. இப்போ ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சுங்க. கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது சுண்டட்டும். இப்போ பொரியல் தயாராகிடுச்சுங்க. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. இப்போ கடைசியாக அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் துருவன தேங்காய் துருவல், இது கூட கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா மல்லித்தழை, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் முட்டைகோஸ் sweet corn poriyal செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.